சீமான் பின்னாடி போறவங்க எல்லாருமே வந்து இனவாத தரப்பு, விஜய் பக்கம் போறவங்க எல்லாருமே தற்கூரிகள். இப்படி இந்த ஆர்கியூமெண்ட்டை வந்து திமுக IT wing வந்து தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. 7 வந்து ரிப்பீட் ஆகும் அப்படிலாம் ரிப்பீட்லாம் ஆகாது. விஜயால் அப்படி ரிப்பீட் பண்ணிடவும் முடியாது. அண்ணாவை இவங்க வச்சுக்குவாங்க, அதுக்கப்புறம் வந்து காமராஜரையும் வச்சுக்குவாங்க, எம்ஜிஆரையும் வச்சுக்குவாங்கன்னா நீங்க யாரு? அண்ணாவின் காலகட்டத்தில் நாடு நாடா இல்லை, நாடு அதுக்கப்புறம் தான் அதுக்கான உரிமைகள்லாம் பேசப்பட்டுச்சு, அந்த கான்டெக்ட்லாம் பேசப்பட்டுச்சு, தமிழ்நாட்டிற்கான உரிமைகள் பேசப்பட்டுச்சு, இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கான உரிமைகள் பேசப்பட்டுச்சு.
வரையறை
அண்ணா வந்து முஸ்லீம்களுக்கு எதிராக பேசிட்டார், Periyar பேசிட்டார், இல்லை அம்பேத்கர் பேசிட்டார். நீங்கள் வந்து Periyar பேசின பல விஷயங்களும் இன்னைக்கு மாறி இருக்கு. அது வந்து குளோபலைசேஷனே மாத்திருக்கு. அதை Periyar மாத்தினாரு, இல்லை அது திமுக மாத்துச்சுன்னுலாம் சொல்ல முடியாது.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் SDPI கட்சியை சேர்ந்த அஸ்வத் சரியாத்தி அவர்கள். வணக்கம் சார். சார், இன்றைக்கு அண்ணா அவர்களுடைய 117வது பிறந்த நாள். திமுக, அதிமுக மற்றும் இப்போ தவெக மூன்று கட்சிகளுமே வந்து கொள்கை தலைவராக அண்ணா அவர்களை தான் வச்சிருக்கிறாங்க. அதிமுகவையும் சரி திமுகவையுமே உருவாக்கிய பெரும் பங்கு அண்ணா அவர்களுக்கு இருக்கு. ஸோ அதிமுகவை வந்து எம்ஜிஆர் அவர்கள் தான் உருவாக்கினாலும் அண்ணா அவர்களை தான் வந்து அவங்க அண்ணா அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் வந்து பெயரே வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில மூன்று கட்சிகளுக்குமே அண்ணா அப்படின்ற ஒரு மாபெரும் தலைவர் வந்து முக்கியமான நபரா இருக்கிறாரு. அவருடைய பிறந்த நாள் இந்த மூன்று கட்சிகளும் தலைவராக வச்சிருக்கிறாங்க. அதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
மூன்று கட்சிகளுக்கு முன்னாடி மாடர்ன் தமிழ்நாட்டை உருவாக்கியவர் அண்ணா அப்படின்னு நம்ம எடுக்கலாம். அண்ணாவின் பிறந்த நாள். அப்போ ஒரு தேசிய அரசின் கீழே, அதாவது ஒரு தேசிய அரசு, அதாவது இந்தியா இந்தியாவாக இல்லாத காலகட்டத்தில் அண்ணா இருந்தார். தமிழ்நாடு தமிழ்நாடாக இல்லாத காலகட்டத்தில் தமிழ்நாடுக்கு தமிழ்நாடுன்ற பெயர் கொண்டு வந்தது அண்ணாவின் தலைமையில தான் கொண்டு வராங்க. இதெல்லாம் நடக்கிற காலகட்டத்தில் அப்போ ஒரு போஸ்ட் கொலோனியல் தலைவர் அப்படின்னா பின்கால, தமிழில் சொன்னால் பின்காலனி, அதாவது முன்னாடி பிரிட்டிஷ் இருந்தாங்க, பிரிட்டிஷ் போனதுக்கு பின்பு ஒரு நாடு உருவாகுது, அந்த நாடு உருவானதுக்கு பின்பு மாநிலங்கள் பிரிக்கப்படுது. அதன் முதல் தலைவராக அண்ணா இருக்கிறார். அந்த தமிழ்நாட்டை ஒரு செதுக்கிய தமிழ்நாடு இன்னைக்கு இப்படி இருக்கக்கூடிய சூழலில் வளர்ந்த மாநிலம்னு சொல்கிறோம், தமிழ்நாடு செக்யூலர்னு சொல்கிறோம். தமிழ்நாட்டில் வந்து செக்யூலர் எஜுகேஷன் ஸ்கூல் சிஸ்டம்ஸ் வந்து உருவாயிருக்கு, தமிழ்நாட்டில் வந்து இண்டஸ்ட்ரியல்ஸ் வந்து உருவாயிருக்கு. இப்போ இதுக்கெல்லாம் வந்து ஒரு பேஸ்மெண்ட்ஸ் போட்டது யார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அண்ணா தான். அப்போ நீங்கள் வந்து இன்னைக்கு சாதி மாதிரி திருமணங்களை அதை வந்து ஒரு சட்ட அங்கீகாரத்துக்கு கொண்டு வந்தது, இப்போ அவர்களுக்கான சட்ட பாதுகாப்புகளை உருவாக்குனது, இப்போ இதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா அண்ணாவோட பீரியட்ல இருந்து அந்த பேஸ்மெண்ட் வந்து ஸ்ட்ரக்சராக இருக்குது. அப்போ அந்த இடங்கள்ல இருந்து பார்த்தோம்னா முன்னாடி திமுகவாக இருக்கலாம், அதுக்கப்புறம் அண்ணா திமுக இருக்கலாம். இப்போது வந்து 21ஆம் நூற்றாண்டோட, அதாவது 1948 நமக்கு சுதந்திரம் கிடச்சி குடியரசாகி 50க்குள்ளால குடியரசாகி அதுக்கப்புறம் பார்த்தோம்னா தமிழ்நாட்டை ஒரு வடிவத்திற்கு கொண்டு வந்தது அண்ணாவின் பங்கு இருக்குது. அப்போ நம்ம வந்து ஒரு மாடர்ன் தமிழ்நாடுன்னு இன்றைக்கி நம்ம பெருமையாக சொல்லிக்கிட்டு இருந்தாலும் இப்போ அதற்கான இடத்த யார் போட்டா அப்படின்னு பார்த்தா, இப்போ இன்னையிலிருந்து நம்ம சும்மா ஒரு உதாரணமாக எடுத்து பார்த்தா கூட வேட்டியை சரியாக கட்ட தெரியாத, பல்லில் கரை படிஞ்ச ஒரு நபர் தான் வந்து நமக்கு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த மாடர்ன் ஸ்டேட்டை வந்து உருவாக்குன ஒரு நபர். அப்போ வேட்டியை சரியாக கட்ட தெரியாதுன்னா நான் தவறான அர்த்தத்தில் சொல்ல, அவர் அண்ணாவோட வேட்டி கட்டுற முறையே வந்து இப்படி சும்மா இப்படி கட்டியிருப்பாங்க. ஒரு சாதாரண விவசாயியோட ஒரு தோற்றத்தில், ஒரு எளிய பின்புலத்தோட ஒரு தோற்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தவர் தான். அதே நேரத்தில் ஒரு பக்கம் வந்து பிரிட்டிஷ்க்கு போனதாக இருக்கலாம், இல்லை இங்கே உள்ள பார்லிமெண்ட்ல இங்கிலீஷ் பேசுனதாக இருக்கலாம். அந்த ஆங்கில புலமையும் அண்ணா கிட்ட இருந்துச்சு. அப்போ இது எல்லாத்தையும் நாம் இன்னைக்கு அண்ணாவின் பிறந்த நாள்ல இருந்து பார்த்தோம்னா, இன்னைக்கு விஜய் வந்து அண்ணாவை வந்து கொள்கை தலைவராக வச்சிருக்கிறார். விஜய் யாரை தான் வைக்கலன்னு ஒரு கேள்வி இருக்குது. Periyar வச்சிருக்கிறார், அண்ணா வச்சிருக்கிறார், அந்த பக்கத்து அப்படி போனால் எல்லாத்துலேருந்தும் எம்ஜிஆரை வச்சிருக்கிறார். அண்ணா திமுக, திமுகல இருந்து எல்லா தரப்பையும் இன்னும் கலைஞரோட ஃபோட்டோ மட்டும்தான் இல்லை, அதையும் கூட வச்சிருவாருன்னு நினைக்கிறேன்.
எல்லாருமே காமராஜர், கலைஞர், ஜெயலலிதா அவர்கள் இல்ல.
அதான் அப்போ அந்த இடங்கள்ல இருந்து நம்ம பார்த்தோம்னா, அண்ணா உருவாக்கிய தமிழ்நாட்டில் நாம் மிக தெளிவாக 21ஆம் நூற்றாண்டுல என்ன அப்படின்றதான் கேள்வி இருக்கு. அண்ணா உருவாக்கியது அந்த போன நூற்றாண்டோட மத்தியம காலகட்டம். அண்ணா அதுக்கப்புறம் வந்து 2 வருடங்கள்ல வந்து இறந்துடுறார், கேன்சர் புற்றுநோயில் இருக்கிறார். அப்போ இந்த 21ஆம் நூற்றாண்டுக்கு நாம் என்னவாக தமிழ்நாட்டை உருவாக்க போகிறோம்? அதில் வந்து விஜய் போன்ற தரப்புகள் இருக்க போதா, இல்லை 21ஆம் நூற்றாண்டுக்கான வடிவ இங்கே உள்ள மைனாரிட்டிஸோட பாதுகாப்பு என்னவாக இருக்க போகுது? இப்போ அண்ணா பல மீளாத விழாக்கள் இன்னைக்கு வந்து விஜய் போய் ஒரு கூட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டதுனால சொல்கிறாங்க. அண்ணா பல மீளாத விழாக்கள்ல பேசியிருக்கிறார். ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு அண்ணா சொன்னது வந்து ஒரு இஸ்லாமிய விழுமியங்கள்ல இருந்து எடுக்கப்பட்ட இடம் வாதம் தான் அது. ஒன்றே குலம் ஒருவனே தேவன், இப்போ we are all brothers and sisters அப்படின்னு நம்ம வந்து பிளட்ஜ் எடுக்கிற மாதிரி இப்போ இன்னைக்கு அந்த பேஸ்மெண்ட்ஸ்லாம் எங்கேருந்து வருது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அண்ணாவின் இடங்கள்ல பல்வேறு கருத்துக்களில் வந்து இஸ்லாமிய விழுமியங்கள் வந்து இருக்குது. இப்போ அந்த இடங்கள்லேருந்து பார்க்கும்போது நமக்கு வந்து அண்ணா இன்னைக்கு முக்கியமான தேவையாக இருக்கிறார். அண்ணா இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ், அண்ணா யாரையுமே வந்து வெளிதள்ளின அரசியலை வந்து அண்ணா செஞ்சது கிடையாது, இனவெறுப்பு அரசியலை செஞ்சது கிடையாது.
தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்ற விஷய முழக்கத்தையும் வந்து கொண்டு வந்து
தமிழ்நாடு தமிழருக்கேன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து கான்ஸ்டியூஷன் வந்து அதுக்கப்புறம் இந்தியா ஒரு பக்கம் வந்து அதற்கு முன்னாடி நீங்கள் முஸ்லீம் லீக்கோட பாலிடிக்ஸ்லேயும் வந்து திமுகவோடு முஸ்லீம் லீக்கும் வந்து அண்ணாவிற்கு முன்பு அந்த காலகட்டத்தில் வந்து திமுக வந்து ஒரு பிரிவினைவாத கட்சி அப்படின்னு ஒரு காலகட்டத்தில் வந்து திமுகவின் மீது வந்து சுமத்தப்பட்டுச்சு. காங்கிரஸ் போன்ற தரப்புகள் முத்திரை குத்திருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் முஸ்லீம் லீக்கும் கூட அவர்களோட கூட்டணி வைக்கல. ஏன்னா பார்ட்டிஷன் கில்ட்டை வந்து முஸ்லீம் லீக்கின் மீது, முஸ்லீம்களின் மீது அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் கட்சி போட்டிருந்தாங்க. இப்போ அதன் வழியாக திமுகவோட முஸ்லீம்கள் இங்கே கூட்டணி சேர முடியாத அந்த ஒரு சில இடங்கள்ல வந்து முரண்பாடுகள் இருந்துகிட்டே இருந்துச்சு. முரண்பாடையும் தாண்டி ஒரு ஒரு இடம் இருந்துச்சு, ஒரு சிக்கலான ஒரு இடத்தை வந்து காங்கிரஸ் உருவாக்கி இருந்துச்சு. அப்போ அதெல்லாம் விட்டு நாங்கள் வந்து மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி அப்படின்னு பேசினதுக்கு பின்புதான் முஸ்லீம் லீக் அன்றைக்கு இருந்த முஸ்லீம் லீக்கும் வந்து அண்ணாவோட போய் கூட்டணி செஞ்சாங்க. இன்னைக்கு வந்து தமிழ்நாடு தமிழருக்கேன்னு சொல்லலாம், இதெல்லாம் சொல்லலாம். ஆனால் வந்து இன்னைக்கு அதுல இருந்து காலகட்டத்தில இருந்து அண்ணா காலகட்டத்தில் ஒரு நாடாக உருவாகாத, நான் ஆரம்பிக்கும் போது சொன்னா அண்ணா காலகட்டத்தில் தமிழ்நாடு இல்லை, தமிழ்நாடுக்கு தமிழ்நாடுன்னு பேர் இல்லை, மதராஸ் மாகாணம்னு இருந்துச்சு, வெவ்வேறு பேர்கள் இருந்துச்சு, திருவிதாங்கூர் சமஸ்தானங்கள் இருந்துச்சு. அண்ணாவோட பீரியட்ல இப்போ நாளான்னைக்கு வந்து பெரியாரோட பிறந்த நாள் இந்த செப்டம்பர் 17.
17
அப்போ பெரியாரும் அண்ணாவும் நம்ம எடுத்துக்கிட்டா கூட ஒரு நாடுன்னு உருவாகிறதுக்கு முன்பும் சரி பின்பும் சரி இருந்த தலைவர்கள். அப்போ இந்த கான்ஸ்டியூஷன் எப்படி இருந்துச்சு, இங்கே இருந்த சமஸ்தானங்கள் என்னவாக இருந்துச்சு, இல்லை கான்ஸ்டியூஷன் அமைக்கும் போது இங்கே இருந்த கோரிக்கைகள் என்னவாக இருந்துச்சு, அப்போ அந்த கேள்வியெல்லாம் இன்னைக்கு பல்வேறு மாநிலங்களில் மைனாரிட்டிஸோட உரிமைகளாக இருக்கலாம், இல்லை பெண்களின் உரிமைகளாக இருக்கலாம், தலித்துகளின் உரிமைகளாக இருக்கலாம், இதெல்லாம் வந்து ஒரு 40 50 70 வருஷம் கழிச்சு பேசப்படுது பல்வேறு மாநிலங்களில். ஆனால் அதுக்கு எல்லாத்துக்கும் வந்து நாங்கள் அன்னைக்கே பேசிட்டோம், நாங்கள் அன்னைக்கே செஞ்சிட்டோம், இதெல்லாம் பார்த்தா 68 60கள் அது இருக்கு.
முன்னோடி மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு.
ஆனால் அது 21ஆம் நூற்றாண்டுல இன்னைக்கு அண்ணா இறந்து போய் 50 70 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
அதே நிலைமையில தான் இன்னும் இருக்கும். அவங்க பேசி வச்சுட்டு போனதுதான் இப்போ வரைக்கும்.
அந்த பேசினது தான் இருக்கே தவிர 21ஆம் நூற்றாண்டுக்கான அரசியல் என்னவாக இருக்குன்றது தான் கேள்விக்குறியாக இருக்கு.
ஓகே.
இப்போ அதோட விளைவுகள் தான் ஜென்சி பாலிடிக்ஸ்ல இருந்து பார்க்கும்போது விஜய் போன்ற தரப்புகள் வந்து வந்து நின்றுகிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் எல்லாத்துல இருந்தும் ஒரு ஒருத்தரையும் எடுத்துக்குவோம், பெரியாரையும் எடுத்துக்குவோம், அண்ணாவையும் எடுத்துக்குவோம், எம்ஜிஆரையும் எடுத்துக்குவோம், காமராஜரையும் எடுத்துக்குவோம், அஞ்சலை அம்மாளையும் எடுத்துக்குவோம்.
காமராஜர்.
அப்போ எது எல்லாத்துலேருந்தும் எடுத்துக்குவோம். பாசிட்டிவாக என்னென்ன பாசிட்டிவான நீங்கள் நல்லது பேசுறீங்களா நாங்கள் எடுத்துக்குவோம். அப்போ அந்த பேஸ் ஸ்ட்ரக்சர்ன்றது ஒன்று இருக்குது. ஒரு நாட்டுக்கும் சரி, குறிப்பிட்ட கட்சிக்கும் சரி, இல்லை ஏதோ ஒரு நிறுவனத்தை நடத்தினா கூட அந்த பேஸ் ஸ்ட்ரக்சர் இருக்குது. அந்த பேஸ் ஸ்ட்ரக்சர் தெளிவாக இன்னைக்கு வரைக்கும் வந்து அந்த ஃபண்டமெண்டல்ஸ் மேலே நீங்கள் நம்ம பல்வேறு இன்டர்வியூக்களில் பேசுனது தான். தமிழ்நாட்டில் வந்து மற்ற மாநிலங்களில் இருக்கிற மாதிரி சிறுபான்மையின் மீது தாக்குதல் இல்லையே, மற்ற மாநிலங்களில் இருக்கிற மாதிரியான பெண்கள் மீது தாக்குதல் இல்லையே, அந்த வன்முறைகள் இல்லையே. அப்போ நீங்கள் சட்ட ரீதியாக அதற்கு வந்து பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கு. சட்ட ரீதியாக அதற்கு எதிராக பிற்போக்குவாத தரப்புகளுக்கு எதிராக, சாதியவாத மதவாத தரப்புகளுக்கு எதிராக சட்ட ரீதியாக இங்கே வந்து சட்டங்கள் போடப்பட்டிருக்கு. அதற்கான அரசியல் பேசப்பட்டிருக்கு. பல மீலாது விழாக்களில் இப்போ இந்த மாதம் வந்து ரபியுல் அவ்வல்னு சொல்லுவாங்க, மீலாது விழா வந்து ஒரு செப்டம்பர் 5 தான் முடிஞ்சிச்சு. பல்வேறு மீலாது கூட்டங்களில் வந்து அண்ணா பேசியிருக்கிறார். அப்போ நீங்கள் வந்து Periyar பேசியிருக்கிறார், Periyar நாத்திகர் தான், பெரியாரும் பேசியிருக்கிறார். இப்போ Periyar வந்து சாதிய கூட்டங்கள்லையும் போய் பேசுவார், சாதியவாத கூட்டங்கள்லையும் போய் பேசி அங்கே இருக்கக்கூடிய பிற்போக்கு
ஆனா Periyar வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருந்தவர் அப்படிலாம் சொல்றாங்களே சார். அவர்கள் எல்லாம் வந்து வெளியில இருந்து வந்தவங்க அப்படின்னு சொல்ல Periyar மேல வந்து கட்டமைக்கிறாங்க இல்லையா?
இல்லை, அப்படி கிடையாது.
அது
அதுதான் சொல்றேன்ல. அப்போ அந்த காலகட்டம் வந்து நமக்கு ரொம்ப முக்கியமான காலகட்டம். அது நாடு நாடாகவே இல்லாத காலகட்டம். அப்போ நாடு நாடாக வந்ததுக்கு பிறகும் Periyar இருக்கிறார். 70 72ல தான் அவர் மறையிறார், இறந்து போறார். அப்போ அந்த காலகட்டத்தில் வந்து அந்த காலகட்டத்தோட அரசியல் அவர் முஸ்லீம் லீக்கை குறித்து வச்ச வாதங்கள் எல்லாத்தையும் வந்து முஸ்லீம்கள் மீது வச்ச வாதங்களாகவும் நம்ம எடுக்க முடியாது. Periyar கிட்ட முரண்பாடுகள் இருக்குதான்னு கேட்டால் இருக்கு. அப்போ ஒரு நாடு நாடாக இல்லை, Periyar வந்து தமிழ்நாடு தமிழருக்கு, தமிழ்நாடு தனி நாடு இல்லை திராவிடஸ்தான்னு முதல் கூட்டம் வந்து சென்னையில தான் நடந்துச்சு. முஸ்லீம் லீக்கோட ஜின்னா வந்து பேசினார். அப்போ வந்து இதெல்லாம் பார்த்துட்டு Periyar வந்து திராவிடஸ்தான் வேணும் அப்படின்லாம் கேட்டார்.
இல்லை இல்லை, அதுக்கப்புறம் தமிழ்நாடு தமிழருக்கேன்னாரு. அப்புறம் வந்து இந்த மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி. அப்போ இந்த ஆர்கியூமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம என்னவா புரிஞ்சுக்க போகிறோம்? அப்போ அதை வந்து இன்னைக்கு 21ஆம் நூற்றாண்டில் இன்னைக்கு வந்து நம்ம இன்ஸ்டாகிராம்லேயோ இல்லை ட்விட்டர் பேஜஸ்லேயோ கட் பண்ணி பார்த்துட்டு அதில் உள்ள Periyar பேசின மொத்த எல்லா கான்டெக்ஸ்டையும் விட்டுட்டு அந்த 2 லைனை மட்டும் எடுத்துக்கிட்டு அது யாருக்காக பேசினாருன்னு ஒன்று இருக்குது.
அதை மட்டும்
அப்போ அந்த சூழல் எந்த மேடைகளில் பேசினாருன்னு ஒன்று இருக்குது, எந்த காலகட்டம் ஒன்று தீர்மானிக்குது. நான் தான் சொன்னேன், விஜய் வர காலகட்டம் வந்து 2025, 26. இவர் விஜயகாந்த் வந்த காலகட்டத்தில் வந்து சோஷியல் மீடியாஸ் பூமிங் கிடையாது. அன்னைக்கு எதிர்கட்சியாக வர முடியும் சோஷியல் மீடியாஸோ. இன்னைக்கு விஜய் பேசின அடுத்த செகண்ட் இங்கே வந்து ட்ரோல் நடந்துகிட்டு இருக்கும். அது திருச்சியில் நேற்று பேசினா கூட பேசின ரெண்டாவது நிமிஷம் அந்த வீடியோஸ் வந்து இங்கே ட்ரோல் ஆகப்படும். அதை வந்து லட்சக்கணக்கான பேர் பார்ப்பாங்க. அதற்கு வந்து ஒரு கவுண்டர் ஆர்கியூமெண்ட்ஸ் வந்து உருவாக்கிட்டு இருக்கோம். அப்போ நீங்கள் வந்து அன்னைக்கு Periyar பேசினார், Periyar பேசி அன்னைக்கு பேசினதுக்கப்புறம் 2 நாள் கழிச்சு ஒரு பத்திரிகையில் வரும். அப்போ நீங்கள் அதை வந்து இன்னைக்கு என்னவா புரிஞ்சுக்க போகிறோம்? இல்லை அண்ணா வந்து முஸ்லீம்களுக்கு எதிராக பேசிட்டார், Periyar பேசிட்டார், இல்லை அம்பேத்கர் பேசிட்டார். அப்போ இன்னைக்கு வந்து நம்ம அந்த 2 லைனை வச்சுட்டு அப்போ நம்ம போஸ்ட் ட்ரூத் வேர்ல்டுலேயும் இருக்கிறோம். இப்போ எது உண்மை எது பொய்ன்னு தெரியாது, ஏஐக்குள்ளாலையும் மாட்டிகிட்டு இருக்கிறோம். அப்போ எது உண்மை எது பொய்ன்றதும் ஒரு காலகட்டம் இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்தில் அரசியல் என்னவாக நம்ம புரிஞ்சுக்க போகிறோம்? இப்போ அண்ணாவின் காலகட்டத்தில் நாடு நாடா இல்லை, இன்னைக்கு நாடு
சார், இப்போ இதெல்லாமே வந்து நீங்க சொல்ற மாதிரி ஒவ்வொரு சூழல் வந்து அப்படியே மாறிட்டு வருதுன்னு எல்லாம் இருக்கு. ஆனா இப்போ இந்த 2026ல Periyar அவர்கள் வந்து தொடர்ந்து, பெரியாரும் சரி அண்ணா அவர்களும் தொடர்ந்து போற்றப்பட்ட ஒரு தலைவர்களாக தான் இருந்துட்டு இருக்காங்க. ஆனா 2025, 26ல 25ல பாத்தீங்கன்னா தொடர்ந்து பெரியாரை வந்து சபிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நடக்க ஆரம்பிச்சிருக்கு. பெரியாருக்கான ஒரு எதிர்ப்பு அப்படின்றது இருந்துட்டு தான் இருந்தது தமிழ்நாட்டுல. ஆனா இப்போ வந்து அதிகரிக்கிற வகையில நிறைய பேர் வந்து அதை பேச ஆரம்பிக்கிறாங்களே, அது எந்த அளவுல சரியா வரும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, Periyar எதிர்ப்புன்றது தமிழ்நாட்டில் கிடையாது. ஆனால் அது அந்த ஆர்கியூமெண்ட்ஸை வந்து எப்போதும் ஸ்ட்ராங் பண்ணுறது வந்து உலகம் முழுக்கவும் சரி இந்தியா முழுக்கவும் தீவிர வலதுசாரி தரப்புகள் உருவாகியிருக்கிறாங்க.
ஸ்ட்ராங் பண்றாங்களோன்ற ஒரு பார்வை.
சகிப்புத்தன்மை வந்து குறைஞ்சிருக்குது. தீவிர வலதுசாரி தரப்புகளும் பாசிச தரப்புகளும் ஒரு நாட்டில் வளர்றாங்கன்னா அந்த இடத்துல சகிப்புத்தன்மை, மத சகிப்புத்தன்மையாக இருக்கலாம், இல்லை வெவ்வேறு கலாச்சாரங்கள் மீதான சகிப்புத்தன்மையாக இருக்கலாம், இல்லை இன்க்ளூசிவ் பாலிட்டிக்ஸ் எல்லோரையும் உள்ளடக்கிய அரசியலாக இருக்கலாம். இதெல்லாம் வெளித்தள்ளப்படும். இப்போ நமக்கும் வேற கலாச்சாரத்துக்கும் இல்லை நமக்கும் வேற மொழியை சேர்ந்தவர்களும் ஒரு வேற உணவு சாப்பிடலாம், வேற மொழியில பேசலாம், இல்லை வேற உடைகளை போடலாம், அவங்களும் இந்த உலகத்துல தான் இருக்கிறாங்க, இந்த நாட்டில் தான் இருக்கிறாங்கன்ற அந்த இன்க்ளூசிவ் பாலிட்டிக்ஸ் இருக்குல்ல, அது வந்து தீவிர வலதுசாரி தரப்புகள் வளரும் போது ஒரு நாட்டில் இருக்காது. அப்போது அந்த இல்லாத சூழலில் Periyar மீது இப்போ பெரியாருக்கு அந்த கருத்து இருந்துச்சு, அது அவரோட கருத்துன்ட்டு நீங்கள் வந்து அங்கீகரிச்சுட்டு போகிறதோ இல்லை அதற்கு எதிர்கருத்து என்கிட்ட ஒரு கருத்து இருக்குன்னு நான் சொல்லிட்டு போகிறதுல அது இயல்பாக முடியக்கூடிய விஷயத்தை நீங்கள் அந்த எக்ஸிஸ்டன்ஸே இருக்கக்கூடாது, பேசிடவே கூடாது. அது வந்து தீவிர வலதுசாரி தரப்புகள் உருவாகும் போது தான் அது வரும். Periyar பேசுனது எல்லாமே தப்பு, இப்போ பெரியாரோட காலகட்டத்தில் யூரோப்பில் வந்து பெரியாரோட பல கருத்துக்கள் வந்து ஐரோப்பியன் என்லைட்மெண்ட்ல இருந்து வரக்கூடிய கருத்துக்கள். Periyar வந்து அன்னைக்கு வந்து பெரியார்கிட்ட பிரச்சனை இருக்குதான்னு முஸ்தபா கமாலை ஆதரிச்சார். Periyar வந்து துருக்கியில் இருக்கக்கூடிய துருக்கியின் அதிபராக இருந்த முஸ்தபா கமாலை ஆதரிச்சார். முஸ்தபா கமால் செஞ்சது எல்லாம் சரின்னாரு. ஆனால் துருக்கியோட எல்லா நாசகரமான வேலைகளும் செஞ்சது முஸ்தபா கமால் போன்ற தீவிர வலதுசாரி தரப்புகள் தான். அப்போ நம்ம வந்து அது எல்லாத்தையும் நம்ம என்னவா புரிஞ்சுக்க போகிறோம்? அன்னைக்கு முஸ்தபா கமால் கோஷா முறைகளை ஒழித்தார் அப்படின்னு பேசுவார். இங்கிருந்து Periyar எழுதியிருக்கிறதோட இதுல இருக்கும். அப்போ முஸ்தபா கமாலை என்னவா புரிஞ்சுக்க போறாங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. அதே நேரத்தில் யூரோப்பியன் என்லைட்மெண்ட், ஐரோப்பாவில் நடந்த பல்வேறு சுதந்திரம், சகோதரத்துவம், விடுதலை, இது எல்லாத்தையும் இங்கே அந்த கருத்துக்களையும் Periyar இங்கே பேசியிருக்கிறார். அப்போ இந்தியா போன்ற சாதியவாத பிற்போக்கு தரப்புகளில் இந்த சூழலில் முற்போக்கான சில விஷயங்களை ஐரோப்பாலேருந்து அவர் எடுத்துக்கிட்டார், அந்த என்லைட்மெண்ட்லேருந்து எடுத்துக்கிட்டார். இப்போ அதெல்லாம் இன்னைக்கு சரியா அப்படின்னு கேட்டால், நீங்கள் வந்து Periyar பேசின பல விஷயங்களும் இன்னைக்கு மாறி இருக்கு. அது வந்து குளோபலைசேஷனே மாற்றிருக்கு.
கண்டிப்பா.
அது Periyar மாத்தினாரு இல்லை அது திமுக மாத்துச்சுன்னுலாம் சொல்ல முடியாது. அது வந்து இந்த குளோபலைசேஷன், இந்த செட்டப்பு, கார்பரேட் விஷயங்கள், இந்த முதலாளித்துவ அமைப்பு முறை அதெல்லாம் மாத்திருக்கு. அப்போ பெரியாரை நாம் வந்து இன்னைக்கு போஸ்ட் ட்ரூத் வேர்ல்டில் இல்லை ட்விட்டர் காலகட்டங்களில் வந்து நம்ம வந்து ரெண்டு லைன்ல பேசிட்டு அந்த கான்டெக்ட் வழியாக எதிர்க்கிறதுன்றது வந்து ஒரு அபத்தம் தான்.
ஓகே சார், அதே மாதிரி விஜய் வந்து தொடர்ந்து சொல்றாரு இல்லையா, 67 77 வந்து ரிப்பீட் ஆகும், 67 அண்ணா அவர்கள் எப்படி ஜெயிச்சாரோ அதே வந்து ரிப்பீட் ஆகும்னு சொல்றாரு இல்லையா? அந்த அந்த 67 சினாரியோவை இந்த அளவுக்கு பேசுறாருன்னா அது அந்த அளவுக்கு பெரிய விஷயமாக தான் இருந்திருக்கும், தாக்கம் ஏற்படுத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை பத்தி சொல்லுங்க.
இல்லை, அப்போ 67ல் அண்ணா வந்ததுக்கு பிறகு, திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு காங்கிரஸ் இது வரைக்கும் வரவே இல்லை. அதுக்கப்புறம் இதோட சரி.
சரி,
அப்போ மாநில சுயாட்சின்ற இடங்கள்ல இருந்து மாநில நலன்கள் இங்கே பேசப்பட்டுச்சு. திமுகவின் காலகட்டத்திலையும் சரி, அதுக்கப்புறம் எம்ஜிஆர் காலகட்டத்திலையும் சரி, அதில் முன்ன பின்ன முரண்பாடுகள் இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு அது 2026ல் அப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாது. இது 21st century, இந்த காலகட்டத்துக்கான விஷயங்கள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் பிஜேபி இருக்குது. அண்ணாவின் காலகட்டத்தில் நாடு நாடா இல்லை, நாடு அதுக்கப்புறம் தான் அதுக்கான உரிமைகள்லாம் பேசப்பட்டுச்சு, அந்த கான்டெக்ட்லாம் பேசப்பட்டுச்சு, தமிழ்நாட்டிற்கான உரிமைகள் பேசப்பட்டுச்சு, இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கான உரிமைகள் பேசப்பட்டுச்சு, தமிழ்நாட்டுக்கு பேர் வைக்கப்பட்டுச்சு, இதெல்லாம் நடந்திருக்கு.
வரையறைகள்
இது 2026ல் அப்படி இது நடக்கும் அப்படின்றதுக்கு அண்ணாவின் காலகட்டத்தில் அண்ணா கூட இருந்தது ஒரு 30-40 பேராச்சும் இருந்திருப்பாங்க, தெளிவான ஆட்கள்.
இருந்தது, எல்லாருமே தெளிவான ஆட்கள். ஓகே,
அப்ப இன்னைக்கு என்னவாக இருக்கிறாங்க 2026ல் என்னவாக விஜய் தரப்புகள்கிட்ட என்னவாக இருக்காங்க? விஜயை தாண்டி ஒரு ஃபேம் இருக்கு. ஃபேம் வச்சுட்டு ஒரு மாடர்ன் தமிழ்நாட்டை உருவாக்குறதுக்கான ஒரு பேஸ்மெண்ட்ஸ் எல்லாமே அண்ணா கிட்ட இருந்துச்சு. விஜய் போன்ற தரப்பு கட்சிக்கு ஒரு பைலா, கட்சியோட கொள்கை என்ன, டிராஃப்ட் என்ன, 5 பேர் வச்சுட்டோம். எல்லா கட்சியில இருந்தும், காங்கிரஸ் கட்சியில இருந்தும் காங்கிரஸை எதிர்த்து திமுக வேலை பார்த்துருக்குறாங்க, காமராஜரை எதிர்த்து வேலை பார்த்துருக்குறாங்க, காமராஜர் திமுகவை எதிர்த்தும் வேலை பார்த்துருக்குறாங்க.
ஆனா அண்ணாவா வச்சிருக்கிறாங்க.
அண்ணாவை இவங்க வச்சுக்குவாங்க, அதுக்கப்புறம் வந்து காமராஜரையும் வச்சுக்குவாங்க, எம்ஜிஆரையும் வச்சுக்குவாங்கன்னா நீங்க யாரு?
எல்லாத்துலேருந்தும் ஒன்று, நான் எல்லாத்துலேருந்தும் ஒன்று ஒன்று எடுத்துக்குவேன். காங்கிரஸ்
எல்லாரோட பாசிட்டிவான விஷயங்களையும் எடுத்து நாங்க ஒண்ணு பண்றோம்.
இல்லை, அப்படி எடுக்க முடியாது. அது கட்சி கிடையாதுல்ல. அப்படின்னா வந்து நீங்கள் வந்து கோட்ஸ் வேணால், இன்ஸ்டாகிராம் கோட்ஸ் வேணால் ஏதாவது போடலாம். இல்லை வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வேணால் எல்லார்ட்ட இருந்தும் விவேகானந்தரும் நல்லவர் தான், பெரியாரும் நல்லவர் தான், எல்லாரும் நல்லவர் தான் அப்படின்னு வச்சுக்கலாம்.
ஆனா இப்போ இதுதான் சார், இப்போ அவருடைய பரப்புரை வாகனத்துல பாத்தீங்கன்னா எம்ஜிஆரும் இருக்கிறாரு, அண்ணாவும் இருக்கிறாங்க. எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் இப்போ அதிமுகவினுடைய ஒரு தோற்றுவித்தவராக இருக்கிறாரு, அதிமுகவினுடைய தலைவராக இருக்கிறாரு. அண்ணாவை பொறுத்த வரைக்கும் திமுக வந்து கொண்டாடக்கூடிய திமுகவின் தலைவராக பார்க்கப்படுறாரு. அவங்க வந்து பொதுமையான தலைவர், எல்லாருக்குமான தலைவர் அப்படின்னு சொன்னாலுமே இந்த இடத்துல வந்து அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இருக்கக்கூடிய ஒரு தலைவர்களை வந்து எடுத்து இவர் பயன்படுத்துறாரு அப்படின்ற ஒரு வாதம் வருதுல, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அதுதான் கன்ஃபியூஸ்டாக தான் இருக்குது அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாமே.
இல்ல அது எதனால பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறாரா, என்ன காரணத்தினால அது பண்றாரு?
இல்லை, எல்லாத்தையும் வந்து அண்ணா எம்ஜிஆருக்கு இன்னைக்கு வரைக்கும் ஒரு கிரேஸ் இருக்குதான் செய்யுது தமிழ்நாட்டிற்குள்ளால. இப்போ கொள்கை ரீதியாக அண்ணாவின் மீது ஒரு பிடிப்பு இருக்க தான் செய்யுது தமிழ்நாட்டிற்குள்ள. அப்போ அதுலேருந்து ஒன்று எடுத்துக்குவோம், இதுலேருந்து ஒன்று எடுத்துக்குவோம். அப்போ நீங்கள் வந்து என்னவாக உங்கள் கட்சியை வடிவமைக்க போறீங்கன்றது இருக்கு. அப்போ அண்ணா வந்து இங்கே வந்து திமுக
ரெண்டு பேர் மேலயும் அதிருப்தியில இருக்கிறவங்க எனக்கு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல வராரா?
இல்லை, அப்படி வந்து அரசியல் ஒர்க் அவுட் ஆகாது.
ஓகே.
அது வந்து நீங்கள் சினிமாஸ்க்கு வேணால் போஸ்டர்ஸில் வந்து நம்ம எல்லாரையும் போட்டுக்கலாம். ப்ராக்டிக்கலாக அது வந்து அரசியலுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் இளைஞர்கள் ஒரு ஈர்ப்பு இருக்குது. அரசியலற்ற இளைஞர்களை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. அது வந்து தமிழ்நாடு உருவாக்கி இருக்குது. அது வந்து ஏதோ விஜய் பக்கம் போனவங்க எல்லாம் ஏதோ ஒரு அண்டார்டிகால இருந்து வந்த மாதிரியும் அவங்க எல்லாம் தற்குறிகள், மற்ற எல்லா
அப்ப இங்க தவற விட்டது தானே இப்போ பிரதிபலிச்சுட்டு இருக்கு.
அதுதான் நடக்குது. இப்போ இவ்வளோ பெரிய க்ரௌட் இருக்கிறாங்க. இப்போ அவங்கள எல்லாம் அந்த இளைஞர்கள் எல்லாரையும் தற்குறிகள் இல்லை. ஒரு பையன் நேற்று கூட ஒரு வீடியோ பார்த்தேன், என்டிடிவி ரிப்போர்ட்டர் நடந்து போகும்போது டான்ஸ் ஆடிட்டு போவான். அப்போ அந்த யூத் எங்கேருந்து வரான்? தமிழ்நாட்டுக்குள்ள இருந்து வரான். அந்த யூத்தை பொலிட்டிசைஸ் பண்ணாததோட யாரோட விளைவு? தமிழ்நாட்டின் விளைவு, தமிழ்நாட்டோட அரசியலோட, திமுக, அண்ணா திமுக எல்லா கட்சிகளோட விளைவு தான் அது. அப்போ நீங்கள் அது அவங்க எல்லாருமே வந்து முட்டாள்கள். சீமான் பின்னாடி போகிறவங்க எல்லாருமே வந்து இனவாத தரப்பு, விஜய் பக்கம் போகிறவங்க எல்லாருமே தற்கூரிகள். இப்படி இந்த ஆர்கியூமெண்ட்டை வந்து திமுக IT wing வந்து தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ இந்த ஆர்கியூமெண்ட்டை நீங்கள் எப்படி வைக்க முடியும்? அப்போ நீங்கள் பேசுகிற அரசியல் என்னவாக இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்குது. அப்போ தமிழ்நாட்டில் ஒரு பெரும் ஜனத்தொகை வந்து இன்னொரு மாற்று அரசியலுக்கான தேவையில் இருக்கிறாங்க. அப்போ அது என்ன அரசியல்ன்றது தான் கேள்வி இருக்குது. அதில் விஜய் மீதோ இல்லை திமுகவின் மீதோ எல்லோரின் மீதோ மாற்று கருத்துக்கள் இருக்குது. ஆனால் அந்த மாற்று அரசியல், அந்த லெஃப்ட் பாலிடிக்ஸ் வந்து என்னவாக இருக்குது? அது வந்து அண்ணா 67 வந்து ரிப்பீட் ஆகும் அப்படின்லாம் ரிப்பீட்லாம் ஆகாது. விஜயால் அப்படி ரிப்பீட் பண்ணிடவும் முடியாது.
இப்போ
அண்ணாவோட அந்த இடத்த வந்து ரிப்பீட் பண்ணிடவே முடியாது. ஏன்னா வந்து அதுக்கான ஃபண்டமெண்டல் கட்சிக்கே கொள்கை கிடையாது. அப்போ நீங்கள் வந்து இந்த ஃபேமில் இருக்கீங்க, அந்த ஃபேமை வச்சு நீங்கள் வந்து ஒரு ப்ராக்மேட்டிக்கான அப்படின்னு சொல்லிக்கிட்டா கூட ஒரு பாலிடிக்ஸை வந்து நீங்கள் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் அது வந்து இப்போதைக்கு தான் 2 மாநாடு போட்டிருக்கிறீங்க, இன்னொரு பரப்புரைக்கு போகிறீங்க, இன்னும் மக்கள்கிட்ட பேசலை, இன்னும் உங்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் யாரும் இன்னும் போய் பேசலை. அப்படி பேசாத பட்சத்தில் வந்து உங்களின் வந்து எஸ்டிபிஐ கட்சியாக இருக்கலாம், இல்லை மற்ற தரப்புகளாக இருக்கலாம், பொதுமக்களாக இருக்கலாம், உங்கள் மீது பிடிப்பு வர்றதற்கு என்ன ஹோல்டு வச்சிருக்கிறீங்க?
அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இன்னொரு பக்கம் திமுக சைட்லேயும் பார்க்கும்போது இந்த, அதாவது நான் முன்னாடி சொன்னல அண்ணாவின் பிறந்த நாள் இன்னைக்கு, அப்போ அண்ணாவின் காலகட்டம் 20ஆம் நூற்றாண்டோட அந்த மிடில் பீரியடு, இது இப்போ 21st செஞ்சுரியில் இருக்கிறோம். இப்போயே ஒரு 25 வருஷம் ஆயிருக்கு. அப்போ ஒரு கால் நூற்றாண்டு ஆயிருக்கு. இந்த அரசியல் எப்போதும் ஒரு இது பாலிடிக்ஸில் ஒன்று சொல்லுவாங்க, ஒவ்வொரு 100 வருஷத்திற்கு ஒருக்கா அரசியல் மாறிக்கிட்டே இருக்கும், பாலிடிக்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த போஸ்ட் கொலோனியல் பீரியடில் வந்து இந்த காலகட்டத்தில் என்னவா இருக்க போகுதுன்றது
அதுதான் இப்போ விஜய் வந்த பின்னாடி ஒரு விஷயம் வந்து இந்த கருத்தானது முன்வைக்கப்பட ஆரம்பிச்சிருக்கு. அதாவது திராவிட அரசியல் முடிவு பெற போகுது, அடுத்த அரசியல் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க. விஜயின்னு அதை குறிப்பிடாம இது வந்து ஒவ்வொருத்தரா வர ஆரம்பிக்கிறது வந்து இது ஒரு முடிவை தான் வந்து குறிக்க வருது அப்படின்றது கரெக்டா?
இல்லை, அப்படி எடுக்க முடியாது.
அதுக்கான
எப்படின்னா வந்து இப்போ ஆர்எஸ்எஸ் வந்து 100 வருஷம், ஆர்எஸ்எஸ்க்கும் 2025ஓட 100 வருஷம் ஆக போகுது ஆர்எஸ்எஸ் தொடங்கப்பட்டோம். அப்போ ஃபாசிஸ்ட் மூமெண்ட்ஸும் வந்து இந்தியாவில் வளர்ந்துருக்கு. இன்னொரு பக்கம் வந்து அதே 100 வருஷ காலகட்டத்தில் திராவிட இயக்கங்களும் இருக்குது தமிழ்நாட்டிற்குள்ளால. இப்போ நீங்கள் வந்து ஆர்எஸ்எஸ் வீழ்ச்சி ஆயிடுச்சுன்னு சொல்லிட முடியுமா? இல்லைன்னா வந்து பிஜேபி வந்து இல்லவே இல்லைன்னு சொல்லிட முடியுமா? அப்போ அந்த அரசியல் சேஞ்ச் ஓவர்ஸ் நடக்கும். உலக அரசியலோட மாற்றங்கள்லையும் இங்கே உள்நாட்டிற்குள்ளாலையும் நடக்கும். இப்போ மிடில் ஈஸ்டோ இல்லைன்னா அந்த பக்கம் யூரோப் போன்ற இடங்கள்ல ஃபார் ரைட் மூமெண்ட்ஸ் வளர்ந்துருக்கு. அப்போ இடதுசாரி தரப்புகள் என்னவாக இருக்கிறாங்க? இந்த மாதிரியான செக்யூலர் ஃபோர்ஸஸ், இப்போ விஜய் வந்து செக்யூலர் ஃபோர்ஸஸா இல்லை லெஃப்ட் விங்கா இல்லை திமுகவே லெஃப்ட் விங்கா சோஷியல் ஜஸ்டிஸ் பார்ட்டியான்னு கேட்க வேண்டியது இருக்குல்ல. இப்போ அந்த இடங்கள்ல இப்போ அண்ணாவோட அந்த ஸ்பேஸை வந்து விஜயால ரிப்பீட் பண்ணிட முடியாது. ஆனால் செக்யூலர் ஃபோர்ஸஸ் தமிழ்நாட்டுக்கு தேவையான்னு கேட்டால் விஜயும் தேவைதான், திமுகவும் தேவைதான்.
கண்டிப்பா. ஓகே சார்.
இப்போ அந்த இடங்கள்ல மாடர்ன் தமிழ்நாட்டை நாம் என்னவாக இதுக்கப்புறம் 21ஆம் நூற்றாண்டுல இப்போ நீங்கள் அடுத்த இடங்கள்ல பார்க்கும்போது உதயநிதிக்கு அப்புறம் இன்பநிதி வந்து உட்காந்துட்டு இருக்கிற இந்த சைடு. அப்போ இதன் மீதான இந்த கருத்துருவாக்கங்களும் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. குடும்ப அரசியல், வாரிசு அரசியல்ன்ற கருத்துருவாக்கங்களும் ஒரு பக்கம்.
இந்த மாதிரியான தவறுகளோ இல்ல இந்த மாதிரியான அதிருப்திகளோ வந்து அவ்வளோ பெரிய மாபெரும் அந்த சித்தாந்தத்தை வந்து அதோடைய காலத்தை வந்து குறைக்கவும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்லை, வாரிசு அரசியல் வந்து மக்கள் மீது இப்போ நேபாளில் நடந்தது என்ன, பங்களாதேஷ்ல நடந்தது என்ன? பங்களாதேஷ்லையும் கிட்டத்தட்ட வாரிசு அரசியல் தான். நேபாளில் நடந்தது என்ன? அப்போ நீங்கள் வந்து இந்த வாரிசு அரசியலின் மீதான கோபத்தை வந்து அது யார் வேணாலும் உருவாக்க முடியும். லெஃப்ட் விங்கும் உருவாக்கலாம், ரைட் விங்கும் உருவாக்கலாம், அப்போ சென்ட்ரஸ் பார்ட்டிஸும் வந்து உருவாக்கலாம். அப்போ அந்த வாரிசு அரசியல் மீதான கோபம் வந்து நம் மன்னராட்சி காலகட்டங்களில் இல்லை. அதை வந்து திமுக சரி பண்ண வேண்டிய தேவை இருக்குது. அது ஏதோ ஜஸ்ட் லைக் தென்னு எடுத்துகிட்டு போயிட முடியாது. அப்போ எல்லா கட்சியிலையும் வாரிசு அரசியல் இருக்குது. அப்படி இல்லை இதை நார்மலைஸ் பண்ணிட்டு போகிறதுன்னு வந்து அது திமுகவிற்கும் ஆபத்து, தமிழ்நாட்டிற்கும் அது ஆபத்து. ஏன்னா அந்த ஸ்பேஸ் இல்லைன்னா தமிழ்நாடு வந்து தமிழ்நாடாக இருக்குமான்றதும் ஒரு கேள்வி இருக்குது. நாம் வந்து திமுகவையும் வந்து பிஜேபியும் ஒன்று அப்படின்னு சீமான் பேசுகிற மாதிரியும் பேசிட முடியாது. அந்த சிக்கலும் இருக்குது. அந்த இடங்களில் திமுக அதை கவனிக்க வேண்டியது இருக்குது.
விஜயும் அதானே பேசுறாருண்ணா.
வாரிசு அரசியல், வாரிசு அரசியல். ஆனால் அதுக்கு இதுக்கு அக்னாலஜ் பண்ற மாதிரி அவங்களும் திருப்பி திருப்பி அதை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அந்த இடங்கள்ல வந்து சிறுபான்மையினர் ஓட்டோ இல்லை மற்ற தரப்பினரோட ஓட்டு வந்து கணிசமாக விஜய் போன்ற ஒருத்தர், ஏன்னா விஜய் வந்து மதவாத அரசியல் பேசலை, செக்யுலர் பாலிடிக்ஸ் தான் பேசுறாரு இப்போது வரைக்கும், எந்த வெறுப்பு அரசியலையும் பேசலை. அப்போ ஒரு கணிசமான வாக்கு அந்த பக்கம் போக தான் செய்யும். நமக்கும் வந்து திமுகவும் தேவை, தமிழ்நாட்டில் ஆப்போசிட் ஃபோர்ஸஸ் அண்ணா திமுகவோ இல்லைன்னா டிவிகே போன்ற இன்னொரு செக்யுலர் ஃபோர்ஸஸ் தேவை. அந்த செக்யுலர் ஃபோர்ஸஸ் இல்லைன்னா தமிழ்நாடு நார்த் இந்தியாவை விட மிக மோசமான ஒரு நிலைமைக்கு போகும். சிறுபான்மையினர் ஓட்டு வந்து வாக்காளர்களின் ஓட்டாக இருக்காது, அடிமைகளின் அதாவது சாய்ஸ்லெஸ். எனக்கு சாய்ஸ் இருந்தால் நான் அந்த ட்ரெஸ் வாங்குவேன், இந்த ட்ரெஸ் வாங்குவேன், இல்லை இன்னொரு ட்ரெஸ்ஸு கூட வாங்குவேன்ற இருக்கும். தேர்தலில் உங்களுக்கு வந்து சாய்ஸ்லெஸ்ஸாக மாறினீங்கன்னா நிர்பந்திக்கப்பட்டு நாம் இதைத்தான் வாங்குவோம், இந்த திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டே ஆகணுன்ற ஒரு நிர்பந்தம் வந்து இருக்குது.
அது எல்லாருக்குமே ஒரு ஆபத்தான சுச்சுவேஷன் தானே சார்?
அது எல்லாருக்குமே ஆபத்தான சுச்சுவேஷன்ஸ் தான். அது ஜனநாயகத்தை நம்பக்கூடிய, மதச்சார்பின்மையை நம்பக்கூடிய, இல்லை செக்யூலராக இருக்கணும்னு நம்பக்கூடிய எல்லோருக்குமே ஆபத்தான சாய்ஸ்லெஸ்ஸாக நமக்கு வந்து அன்கண்டிஷனல் சப்போர்ட் கொடுக்குறோம், இல்லை அன்கண்டிஷனலாக ஒரு இடத்துக்கு போகிறோம், நிர்பந்திக்கப்பட்டு போகிறோம்னா அது ஆபத்து. அதனால தான் நாம் விஜய் வந்து நாம் எதிர்க்கவும் இல்லை, அதே நேரத்தில் அந்த விமர்சனங்களை வந்து
ஆதரி சொல்லாம இருக்கவும் முடியல. ஓகே சார். இன்றைக்கு அண்ணா அவர்களுடைய பிறந்தநாள் அன்றைக்கு அவர் என்னென்ன செஞ்சாரு, அதனுடைய அந்த அரசியலுடைய தாக்கம் இப்போ வரைக்கும் எப்படி இருந்துட்டு இருக்குன்றதை பத்தி விவரமாக எங்கிட்ட பல விஷயங்களை சொன்னதுக்கு மிக்க நன்றி.